வணக்கம் நண்பர்களே, நான் பிரியா. கடலில் வெடிக்கும் போர். அந்த இரவு கடல் அமைதியாக இல்லை. அது போரின் வாசனையை உணர்ந்தது. தீவின் மக்கள் அச்சத்தில். சோழ வீரர்கள் தயாராக. தூரத்தில் ஒரு கப்பல். அது வரவில்லை, அது வேட்டைக்கு வந்தது. பெரிய கருப்பு கப்பல். கொடியில் ஒரு குறியீடு, மரணத்தின் சின்னம். கடற்கொள்ளையர்கள் இந்த கடலில் பெயர் பெற்றவர்கள். அவர்கள் வரும்போது எந்த தீவும் பாதுகாப்பாக இல்லை. சோழ தலைவன் அமைதியாக பார்த்தான். நாம் பயப்படவில்லை, அவன் சொன்னான். நாம் இந்த கடலை கற்றவர்கள். தீவின் வரைபடம் மணலில் வரைந்தது. அவர்கள் நேராக கரைக்கு வருவார்கள். நாம் கப்பலை நேராக தாக்கக்கூடாது. ஒரு வீரன் கேட்டான், அப்படின்னா? தலைவன் சிரித்தான். நாம் கடலை பயன்படுத்துவோம். அலைகள் அதிகரித்துக் கொண்டிருந்தன. காற்று வேகம் அதிகரித்தது. இது சாதாரண இரவு இல்லை. கொள்ளையர்கள் கரைக்கு இறங்கினர். அவர்கள் சிரித்தார்கள். அவர்கள் இதை எளிய வெற்றி என்று நினைத்தார்கள். அடுத்த நொடி அம்புகள் வானில் பறந்தன. சோழர்கள் காட்டின் பின்னாலிருந்து தாக்கினர். கொள்ளையர்கள் குழம்பினர். இங்கு சோழர்கள் எப்படி? கடலில் வாள்களின் சத்தம். மின்னல் வானில் வெட்டியது. தலைவன் கொள்ளையர் தலைவனை எதிர்கொண்டான். இந்த கடல் உங்களுக்கல்ல. ஒரு கடும் மோதல். வாள்கள் மோதின. ஒரு தவறான அடியில் கொள்ளையர் தலைவர் கீழே விழுந்தான். நினைத்த நேரத்தில் தீவின் பின்புறம் இன்னொரு சிறிய கப்பல். இது அவர்களின் ரகசிய திட்டம். தீவின் மக்கள் அச்சத்தில். ஆனால் இந்த முறை தீவினர் தாமாகவே ஆயுதம் எடுத்தனர். சோழர்கள் மட்டுமல்ல, இப்போது அவர்கள் கூட்டணி. இரண்டு பக்கமும் சேர்ந்து அந்த இறுதி தாக்குதலை தடுத்தனர். காலை வெளிச்சம். கடல் அமைதியாக. கொள்ளையர் கப்பல் சேதமடைந்து தொலைவில் மிதந்தது. தீவு பாதுகாப்பாக இருந்தது. முதியவர் சோழ தலைவனின் கையை பிடித்தார். இனி இந்த தீவு உங்கள் நண்பன். சோழ தலைவன் கடலை பார்த்தான். இந்த கடல் போரின் சாட்சியாக இருந்தது. ஆனால் இது ஒரு புதிய உறவின் தொடக்கமும் கூட. ஆனால் கொள்ளையர் தலைவர் உண்மையில் இறந்தாரா? அல்லது இது பெரிய சதியின் ஆரம்பமா? அடுத்த எபிசோடில் கடலுக்கு அப்பாலுள்ள அரசியல் ரகசியம் வெளிப்படும்.